எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தித்திக்கும் மாம்பழம் இருக்கு ஆனால் இல்லை. அதாவது நான் லீவு மே மாதம் லீவு கிடைச்ச உடனே ஊருக்கு போகணும்னு நினை டிக்கெட்டு போட்ட உடனே எனக்கு நினைவுக்கு வந்தது, நல்ல ஒரு மாம்பழம் சாப்பிடணும், நல்லா சலிக்கிற அளவுக்கு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு வரணும்னு சொல்கிற ஒரு எண்ணத்தில் வந்தேன். ஆனால் சென்னைக்கு வந்த உடனே முதல்ல நான் வாங்கினதும் மாம்பழம்தான். ஆனால் கட் பண்ணிட்டு வாயில் வச்ச ஒரு பீஸ் தான் எனக்கு ஏமாற்றத்தை தான் தந்தது. அதாவது மாம்பழத்தினுடைய டேஸ்ட்டு எனக்கு வந்து என்னுடைய நாவு வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, இது மாம்பழம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஏமா ஏமாற்றத்தை அடைந்தேன். உடனே நான் என்ன பண்ணேன், பிள்ளைகளை பார்த்தேன், அவருங்க ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் உடனே சொன்னேன், நான் வந்து ஸ்மூத்தி பண்ணி தரேம்மா உங்களுக்குன்னு சொல்லிட்டு காரணத்தை சொல்லலை, சொல்லாமல் ஸ்மூத்தி பண்ணி கொடுத்தேன். அதாவது தயிர் போட்டு மாம்பழத்தில் அடித்து அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். கொடுத்துட்ட உடனே என்னுடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொன்னேன், எனக்கு வந்து மாம்பழத்தினுடைய ரியல் ஒரிஜினல் டேஸ்ட்டு தெரிஞ்சதுனால தான் இன்றைக்கி இந்த பழத்தினுடைய டேஸ்ட்டு என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஆனால் என்னுடைய பிள்ளைகள் நல்லா ரசித்து சாப்பிட்டாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. அதாவது விளையாட்டுக்களை நாம் விளையாடிய விளையாட்டுக்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோம். ஏன் சொன்னால் அந்த நேரங்களையும் தொலைத்து விட்டோம். ஏன் சொன்னால் பணம் சம்பாதிக்கணும், நம்ம முன்னுக்கு வரணும், நமக்குன்னு ஒரு கோல்டு இருக்குன்னு சொல்கிற இதுலேயே நம்ம ஓடிக்கிட்டு இருந்துட்டோம். அதனால் வேண்டி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. அட்லீஸ்ட் இந்த பணம் கொடுத்து வாங்குற இந்த பழத்தில் கூட டேஸ்ட்டை பிள்ளைகளுக்கு மறக்க வைத்து விட்டோமே ஒரு வேதனை சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் வாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வாங்க, நம்ம நம்ம தோட்டத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாந்தோட்டத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. உடனே அந்த மாம் மாம்பழ தோட்டத்தில் போன உடனே எங்களுக்கு பிடித்த மாம்பழத்தை, பழுத்த மாம்பழத்தை, அதாவது மரத்திலேயே பழுத்த மாம்பழங்களை பறித்து நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ என்னுடைய பிள்ளைகள் ரசித்து சாப்பிட்டதை பார்த்துட்டு, இதுதாம்மா உண்மையான பழத்தினுடைய டேஸ்ட்டு, உங்களுக்கு நான் ஸ்மூத்தி ஏன் பண்ணி கொடுத்தேன்னு சொன்னால் அந்த பழ டேஸ்ட்டு எனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது. ஏன்னா முதல்ல நான் மாம்பழங்களை ரியல் ஒரிஜினல் மாம்பழங்களை நான் சாப்பிட்டதுனால, இயற்கை முறையில் பழுத்த பழங்களை சாப்பிட்டதுனால தான் இந்த பழத்தினுடைய டேஸ்ட்டு என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதை உங்ககிட்ட சொல்லவும் என்னால் முடியல. அதனால் ரியல் டேஸ்ட்டை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தாம்மா இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னுடைய பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறமேல இந்த இடத்துல நான் ஒரு உண்மையை உண்மை சம்பவத்தை நான் இங்கே சொல்லியே ஆகணும். ஏன்னு சொன்னால், அதாவது நான் அனுபவிக்கிற இந்த உண்மை டேஸ்ட்டை அடுத்தவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே போல் செயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைத்து வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் சிறிதளவேனும் மனது இலக வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் பதிக்கின்றேன். அதாவது ஒரு உண்மை சம்பவத்தை நான் இங்கே சொல்லியே ஆகணும். நான் சென்னையில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை பண்ணும்போது ஒரு வயதானவர், அதாவது அறுபத்தஞ்சு வயது இருக்கும், நல்ல பணம் படைத்தவர், அதாவது பணக்காரர், விஐபி சொல்லிட்டு வந்து அட்மிஷன் ஆனாங்க. அவங்களுக்கு நிறைய சொந்தங்கள் வந்து சூழ்ந்து இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அவருக்கு வயிற்றில் வந்து கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு மூக்கில் வந்து டியூப் போட்டிருந்தாங்க. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சும் ஒரு ஃபைவ் டேஸுக்கு வந்து அவங்களுக்கு வாய் வழியாக எந்த இது ஆகாரமும் கொடுக்க அனுமதி கொடுக்கல டாக்டரு. ஏன்னா அவருடைய ஹெல்த் கண்டிஷன் அந்த மாதிரி இருந்ததுனால. உடனே அவர் ஒரு நாள் கூப்பிட்டு என்னை கேட்டார், அம்மா எனக்கு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும்மா, எனக்கு பசிக்குதும்மான்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரியே அன்னைக்கு வந்து டாக்டர் வந்து அவரை செக் பண்ணிவிட்டு, அம்மா மூக்கில் இருக்க டியூபை எடுத்துருங்கம்மா, எடுத்துகிட்டு அவங்களுக்கு வாய் வழியாக நீராகாரம் கொடுங்க, தண்ணியாக ஏதாச்சும் ஆகாரங்க கொடுங்கம்மா, ஸ்டார்ட் பண்ணலாமா, அதுக்கப்புறமேல சாலிடாக கொடுக்கலாமா, திடமான ஆகாரமாக கொடுக்கலாமா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஜூஸ் இந்த மாதிரி கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு போயிட்டார். உடனே அவர் அவருடைய கண்ணில் அந்த ஒரு சந்தோஷம் தெரிஞ்சிச்சு. அதாவது ஆஹா நமக்கு சாப்பிட போகிறோங்கிற ஒரு எண்ணத்தில் தன்னுடைய ஒய்ஃபை கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னார், எனக்கு மாம்பழ ஜூஸ் வாங்கிட்டு வந்து தருவியான்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போ அந்த அம்மா என்னுடைய முகத்தை பார்த்துட்டு அவருடைய முகத்தையும் பார்த்துட்டு, அம்மா மாந்தோட்டம் எங்களுக்கு நிறைய மாந்தோட்டம் இருக்குமா, அந்த மாந்தோட்டத்தில் இருந்து பழமெல்லாம் ஜூஸ் போட்டு நான் தருவேன் இல்லைம்மா, அந்த எண்ணத்தில் கேட்குறாருமா, ஆனால் என்னால் அங்கேருந்து கொண்டு வர முடியல, ஏன்னா டாக்டர் இன்றைக்கி ஆர்டர் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியல, நான் போய் வாங்கிட்டு ஓடி வரேம்மான்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு போனாங்க. போய் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்த உடனே ஒரே ஒரு ஸ்பூனு எடுத்து அந்த வாயில் வச்சுட்டு அவர் கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு. அந்த தண்ணியை பார்த்த உடனே நான் நினச்சேன், ஐயோ ஆசையாக அந்த மாம்பழ ஜூஸு வாயில் வச்ச உடனே அவருக்கு ஆனந்தத்தில் கண்ணீர் வருது போல இருக்கு நான் நினச்சேன். ஆனால் அவர் அவங்க ஒய்ஃபு கிட்ட சொன்னார், பையனை கூப்பிட சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்களும் பையனை கூப்பிட்டு விட்டாங்க. அப்போ அவங்க பையனை பார்த்துட்டு அவர் சொன்ன முதல் வார்த்தை, அப்பா நம்ம குடோனில் மாம்பழ குடோனில் வேலை செய்கிறவங்களுக்கு கால் பண்ணி செயற்கை முறையில் நம்ம பழத்தை பழுக்க வைக்க வேண்டாம்னு சொல்லுப்பா, எவ்வளோ பணம் வந்தாலும் சரியே, எவ்வளோ பணம் நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, இயற்கை முறையில் பழுத்த பழத்தை மட்டும் வியாபாரத்துக்கு அனுப்ப சொல்லுப்பா.
சொல்லிட்டு சொன்னாங்க. நான் செஞ்ச பாவம் இப்போதாம்மா எனக்கு புரியுது. இன்னைக்கு நான் ரொம்ப ஆசையாக மாம்பழ ஜூஸை குடிக்கலான்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நான் அந்த மாம்பழ ஜூஸை நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஜூஸை நான் வாயில் வச்ச உடனே தான் தெரிஞ்சிச்சு, ஐயோ இந்த டேஸ்டே வித்தியாசமாக இருக்கே. ஏன்னா நான் மாம்பழ தோட்டம் வைத்திருந்ததுனால வெளியில வியாபாரத்தில் வருகின்ற பழத்தினுடைய டேஸ்டை அறிய மறந்துட்டேன். அதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. ஏன்னா நம்மளுக்கு சொந்த மாம்பழம் இருக்கிறதே, இயற்கை முறையில் பழுத்த மாம்பழம் இருக்கிறதே என்பதனால மற்றவர்களுடைய நலன்களை நான் மறந்துட்டேன்ப்பா. இந்த தவறை இனிமேல் நீயும் செய்து விடாதே, இது ரொம்ப கொடுமையாக இருக்கிறது சொல்லிட்டு சொன்னாரு. அது இன்னைக்கு எனக்கு நினப்பு வந்தது இந்த மாம்பழ தோட்டத்தை பார்க்கும்போது. இதே போலதான் ஒரு ஒரு மாம்பழ குடோன்ல செயற்கை முறையில் பழுக்க வைக்கிறத அன்று அன்னைக்கு அவர் வந்து தடுத்துட்டாரு. ஆனால் எத்தனையோ குடோன்கள் இன்னும் இருந்துக்கிட்டு தானே இருக்கு. அதாவது செயற்கை முறையில் பழுக்க வைத்து நம்ம எல்லாம் தண்டிச்சிடுறீங்க, நம்ம எல்லாம் கஷ்டப்படுத்திடுறீங்க யாருன்னு தெரியாதவங்களை. ஆனால் இயற்கை உங்களை யாருன்னு தெரிஞ்சு உங்களுக்கும் தண்டனை கொடுத்து விடுகிறது அல்லவா? அதை மறந்து விடு விடுகிறீர்கள் என்பதும் உண்மை. காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும் என்பது இதுதான். இயற்கை உங்களை உங்களுக்கு கஷ்டம் அளிப்பதில் சிறிதளவும் தாமதம் செய்வதில்லை என்பதும் உண்மை. அதனால அன்னைக்கு அவரை சுற்றி நிறைய சொந்தங்கள் மட்டும் இருந்தார்கள் என மட்டும் நான் நினைத்ததுண்டு. ஆனால் இன்று அது நினைவிற்கு வருகிறது. அன்று அவரை சூழ்ந்திருந்தது சொந்தங்கள் மட்டும் அல்ல, அவர் செய்த பாவங்களும் தான் அங்கே சூழ்ந்து இருந்திரு இருந்திருக்கிறது என்பதும் உண்மை. நஷ்டங்கள் உண்டு, கஷ்டங்களும் உண்டு, அதனால் வரும் கஷ்டங்களும் உண்டு. ஆனால் இயற்கை கொடுக்கும் கஷ்டத்திற்கு மேலானது அல்ல அந்த நஷ்டங்கள். அதனால இயற்கை முறையில் பழுக்க வைத்த பழங்களை நம்ம இளைய தலைமுறைகள், அடுத்தடுத்து வரும் தலைமுறைகள் ருசிக்க வாய்ப்பு கொடுங்கள் என கூறி இப்பதிவை முடிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.